Friends, Kerala lottery B T முப்பத்தி மூணு na Tamil lottery பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் இப்போ தான் முத முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எட்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வீடியோ போடுறோம். எட்டு நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. இனிமேட்டு ரெகுலராக நம்ம நா தமிழில் வந்து எப்படி இருந்தாலும் வீடியோ போட்டுருவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கெஸ்ஸிங்கை வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு என்டர்டைமிங் வீடியோ. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒன்லி முழுக்க முழுக்க ஃப்ரீ கெஸ்ஸிங்கு. அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இது கெஸ்ஸிங்கில் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நம்ம கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங் தோதானா எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதுக்காண்டி தான் சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு ஏழுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு ஒம்பது ஏழுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு மூணு நாலுன்னு எடுத்திருக்கோம். நண்பர்களே நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம பதினஞ்சாம் தேதியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்ம போர்டு கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் ஒரு வேளை போர்டு கெஸ்ஸிங்காக வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இதுதான் வரும் அதுதான் வரும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எட்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து கெஸ்ஸிங் போடுறோம். உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. முழுக்க முழுக்க தனிப்பட்ட கெஸ்ஸிங்கு. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாலு, ஏழு ஏழு மூணு, ஏழு தொண்ணூற்றி மூணு, ஏழு தொண்ணூற்றி நாலு. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலம் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு நாலு, ரெண்டு ஏழு மூணு, ரெண்டு தொண்ணூற்றி மூணு, ரெண்டு தொண்ணூற்றி நாலு. இந்த ரெண்டு தொண்ணூற்றி மூணு மட்டும் உங்களுக்கு பாக்ஸாக இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காண்டி தான் சொல்கிறேன் நண்பர்களே. உங்கள் கணக்கை வந்து ரெண்டு தொண்ணூற்றி மூணு வந்தால் நீங்கள் பாக்ஸாக கூட ட்ரை பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணுன்னு எடுத்திருக்கோம். இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று வரணும் நம்மளோட கெஸ்ஸிங்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதுக்காண்டி தான் நண்பர்களுக்கு சொல்கிறோம். ஏபி ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நம்பர் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லையா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. ஏபி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது, இருபத்தேழு, எழுபத்தொ எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஒம்பது. ஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு. நண்பர்களே இதெல்லாம் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நண்பர்களே நான் உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுங்களை நம்ம ரிப்ளை பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் மட்டும் ரெகுலராக உங்களுக்காண்டி நம்ம வீடியோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக வந்து கெஸ்ஸிங்கை போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கெஸ்ஸிங் எடுத்து போடுவோம். உங்கள் கணக்கில் தோதா ஆனால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நல்ல வெற்றி வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்காண்டி தான் நண்பர்களுக்கு நம்ம சொல்ல வரோம். உங்கள் கெஸ்ஸிங் நம்ம கெஸ்ஸிங் ஒத்து வந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொறுத்த நல்ல வெற்றி மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.